தன்னோட சின்ன வயசில் பெரும்பாலான பசங்க மாதிரியே ரஜினி ரசிகராக இருந்து பின்னால் இயக்குனர் சங்கர் அவர்களுடைய ஜென்டில்மேன் படம் மூலமாக ஒரு இயக்குனர் ரசிகராக மாறினவர் தான் இயக்குனர் அறிவழகன் அவர்கள். இந்த சம்பவங்கள் மூலமாக தன்னோட எதிர்கால சினிமா வாழ்க்கைக்கு அஸ்திவாரம் போட்ட அறிவழகன் அவர்கள் எம்ஜிஆர் ஃபிலிம் இன்ஸ்டிடியூட்டில் இயக்குனர் பாலச்சந்தர் அவர்களுடைய இன்டர்வியூவில் தன்னுடைய சினிமா அறிவை வெளிக்காட்டியதன் விளைவாக இன்டர்வியூக்கு வந்த நூறு பேர்லேருந்து பன்னெண்டு பேரில் ஒரு ஆளாக செலக்ட் ஆகிறாரு. எம்ஜிஆர் ஃபிலிம் இன்ஸ்டிடியூட்டில் அவருக்கு மிகப்பெரிய சினிமா அறிவும் அனுபவமும் கிடைச்சாலும் தன்னுடைய சினிமா கனவை ஏற்படுத்தின இயக்குனர் சங்கர் அவர்களுடைய அசிஸ்டண்ட்டாக சேரணுங்கிறது தான் அவருடைய பிரதான நோக்கமாக இருந்தது. அந்த டைமில் ஃபிலிம் இன்ஸ்டிடியூட் ஷார்ட் ஃபிலிம் அப்படின்னாலே முதியோர் இல்லம், மாற்றுத்திறனாளிகள் அப்படின்னு கண்ணீர் காவியங்கள் படைப்பாக இருக்கிறத உணர்ந்து தன்னோட ப்ராஜெக்டை ஒரு புதுமையாக பண்ணணும்னு நினச்சி புதினம் அப்படின்ற ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறாரு. அதுக்கு கோல்டு மெடலும் கிடைக்குது. இந்த நிலையில் அவருக்கு தன்னுடைய கனவை நிறைவேற்றிக்க ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அந்த டைமில் இயக்குனர் சங்கர் ரோபோ அப்படின்ற படத்துக்கான டிஸ்கஷனில் இருக்கிறாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட அறிவழகன் அவர்கள் அவரை மீட் பண்ணுறதுக்கு முன்னாடியே தன்னோட அவதானிப்பில் அந்த கதையை ஒரு சின்ன கதையாக எழுதி முடிக்கிறாரு. பின்னர் சங்கர் அவர்கள் தன்னோட அசிஸ்டண்ட்டை செலக்ட் பண்ணுற ப்ராசஸில் கலந்துக்கிற அறிவழகன் அவர்களுக்கு அந்த கதை மூலமாகவே அவருக்கு உதவி இயக்குனராக வாய்ப்பு கிடைக்குது. உதவி இயக்குனராக தன்னுடைய முதல் பணியாக தன்னுடைய சின்ன வயசில் சினிமா கனவை தனக்குள்ளே உண்டாக்குன இரண்டு ஆளுமைகளோட கொலாபரேஷனான சிவாஜி கதையில் ஒர்க் பண்ணுற வாய்ப்பு கிடைக்குது. ஆனால் அது படமாக்குறதுக்கு முன்பே இயக்குனர் சங்கர் அவர்களுடைய பாய்ஸ் மற்றும் அன்னியன் படங்களில் ஒர்க் பண்ணுறாரு. இந்த அனுபவங்கள் மூலமாக தன்னால் ஒரு முழுமையான படத்தை இயக்க முடியுன்ற நம்பிக்கை பெற்ற அறிவழகன் அவர்கள் ஈரம் கதையை முதல்ல வெளி ப்ரொடியூசர் கிட்ட அப்ரோச் பண்ணுறாரு. அதுக்கப்புறமா இயக்குனர் சங்கர் அவர்களுடைய எஸ் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவான வெயில், காதல், இருபத்தி மூணாம் புலிகேசி மாதிரியான படங்கள் மூலமாக தன்னாலையும் ஒரு வித்தியாசமான படைப்பை எஸ் பிக்சர்ஸ்க்கு கொடுக்க முடியும்னு நம்புறாரு. இதை இயக்குனர் சங்கர் கிட்ட அப்ரோச் பண்ணும்போது முதல்ல நான்கரை மணி நேர கதையாகவும் பின்னர் ஒரு முழு ஸ்கிரிப்டாகவும் வெளிப்படுத்துறாரு. அவரோட கதையில் இம்ப்ரெஸ் ஆன இயக்குனர் சங்கர் அவர்கள் அவருடைய டைரக்ஷன் ஸ்கில்லை செக் பண்ண தன்னுடைய செலவிலேயே இரண்டு சீனை அறிவழகன் கிட்ட எடுக்க சொல்கிறாரு. அறிவழகன் அவர்களும் சிறப்பாக எடுத்து கொடுக்குறாரு. அதுலேயும் இம்ப்ரெஸ் ஆன இயக்குனர் சங்கர் அவர்கள் ஈரம் படத்தை தயாரிக்க முன்வராரு. இதுதான் அறிவழகன் அவர்கள் இயக்குனர் அறிவழகனாக உருவான தருணம். முதல் படைப்பிலேயே தன்னுடைய தனித்துவமான மேக்கிங் மூலமாக ஒரு first class emotional horror thriller மூவியை கொடுத்திருப்பார் இயக்குனர் அறிவழகன் அவர்கள். ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வெளியான இந்த படத்தில் தன்னுடைய முன்னாள் காதலி அவளோட அப்பார்ட்மெண்ட்டில் இறந்ததை தெரிஞ்சுக்கிட்ட ஹீரோவுக்கு அதை விசாரிக்கும் போது பல ஆதாரங்கள் அதை சூசைட்னு ப்ரூவ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் தன்னோட இன்ஸ்டிங்க்ட் இதை சம்திங் ராங்னு சொல்ல அதை விசாரிக்க ஆரம்பிக்கிறார். அதே நேரத்தில் அந்த அப்பார்ட்மெண்ட்டில் அடுத்தடுத்த அமானுஷ்ய மர்ம மரணங்கள் தொடர்ந்து நடக்குது. இதன் பின்னணி என்ன, தன் காதலியோட மரணத்தின் பின்னணி என்ன அப்படின்ற கேள்விக்கெல்லாம் ஹீரோ கண்டுபிடிக்கிற பதில் தான் ஈரம் திரைப்படத்தோட கதை. இதுக்கப்புறமா ஒரு நீண்ட இடைவேளைக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலில் இவர் இயக்கத்தில் வெளியான படம் வல்லினம் ஒரு பெஸ்ட் ஸ்போர்ட்ஸ் ட்ராமா படமாக அமைஞ்சிருக்கும். கிரிக்கெட்டுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் ஏன் மற்ற கேம்ஸுக்கு இந்தியாவில் கொடுக்கறதில்ல அப்படின்ற கேள்விக்கு அரசியல் ரீதியான ஆய்வுகள் மூலமாக பதில் சொன்ன படம் தான் Vallinam. Cinema, business, sports, politics இதெல்லாம் ஒன்றுக்கு ஒன்று கலந்து ரொம்ப நாள் ஆச்சு. ஒன்று நினச்சா இன்னொன்று ஆக்கவும் முடியும் அழிக்கவும் முடியுன்ற ஒரு டைலாக் போதும் இந்த மூவியோட இன்டென்ஸான ரைட்டிங்கை பற்றி உதாரணம் சொல்கிறதுக்கு.
அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாறில் இவர் இயக்கத்தில் Aarathu Sinamன்ற படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படம் ரெண்டாயிரத்தி பதிமூணில் மலையாளத்தில் ஜித்து ஜோசப் இயக்கத்தில் வெளியான மெமரிஸ் படத்துடைய அஃபிஷியல் ரீமேக் தான். ஒரு மலையாள ரீமேக் படமாக இருந்தாலும் இயக்குனர் அறிவழகனுடைய சின்ன சின்ன கதை மாற்றங்களும் கதாபாத்திர மாற்றங்களும் ஒரு முழுமையான தமிழ் நேட்டிவிட்டி மூவி பார்க்குற தன்மையை கொடுத்திருக்கும். அந்த தன்மை தமிழில் வெளிவந்த முக்கியமான த்ரில்லர் வகை படமாக Aarathu Sinam படத்தை மாற்றிருக்கும். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பதினேழில் இவர் இயக்கத்தில் வெளிவந்த Kuttram 23 படம் எழுத்தாளர் ராஜேஷ்குமார் அவர்களுடைய எண்ணி எட்டாவது நாள் அப்படின்ற பாக்கெட் நாவலை அடிப்படையாக வச்சு எழுதப்பட்ட மெடிக்கல் கிரைம் த்ரில்லர் மூவி. எழுத்தாளர் ராஜேஷ்குமார் த்ரில்லர் வகை எழுத்தில் மாஸ்டர்னாலும் இந்த பாக்கெட் நாவல் ஒரு முழுமையான த்ரில்லர் கிடையாது. ஒரு ஃபேமிலி ட்ராமாவில் ஒரு சின்ன த்ரில்லர் எலமெண்ட் மட்டும்தான் இந்த கதையில் இருக்கும். இயக்குனர் அறிவழகன் அவர்கள் அந்த நாவலில் உள்ள சில கதாபாத்திரங்களையும் நாவலில் ஒவ்வொரு அத்தியாயம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் இருக்கும் பெட்டி செய்தியை மட்டுமே வச்சு ஒரு முழுநீள மெடிக்கல் த்ரில்லர் மூவியை கொடுத்துருப்பார். இந்த வெற்றிக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இதே அறிவழகன் அருண் விஜய் காம்போல மறுபடியும் பார்டர் அப்படின்ற படம் எடுக்கப்படுது. ட்ரெய்லர் முதற்கொண்டு ரிலீஸ் ஆன இந்த படம் சில பிரச்சனைகளால் இப்போ வரைக்கும் ரிலீஸ் ஆகாமல் இருக்குது. ஒரு பெரிய லேண்ட்ஸ்கேப்பில் ஸ்பை த்ரில்லராக எடுக்கப்பட்ட இந்த படம் வெளியாகாமல் இருக்கிறது தமிழ் சினிமாவுக்கு ஏற்பட்ட ஒரு இழப்பு தான் அப்படின்றது இந்த ட்ரெய்லரை பார்த்தவங்களோட பலருடைய கமெண்ட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இதே காம்போ மறுபடியும் Tamil Rockerz அப்படின்ற வெப்சீரிஸ் மூலமாக தரமான படைப்பை மறுபடியும் தமிழ் சினிமா உலகத்துக்கு கொடுக்குது. தமிழ் சினிமாவுடைய மிக பெரும் சாபமான பைரசியை அடிப்படையாக வச்சு எடுக்கப்பட்ட இந்த திரைக்கதை விசிடி டிவிடி காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் தமிழ் சினிமா பைரசியுடைய மோசமான வளர்ச்சியை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கும். இப்படி தமிழ் சினிமாவுடைய தவிர்க்க முடியாத இயக்குனராகவும் அதே நேரத்தில் பெரிய அளவு அறியப்படாத இயக்குனராகவும் இருக்கிற இயக்குனர் அறிவழகன் அவர்களுடைய அடுத்த படமான சப்தம் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. எப்படி ஈரம் படத்தில் வாட்டரை மையமாக வச்சு ஒரு எமோஷ்னல் ஹாரர் படத்தை கொடுத்து மிரட்டியிருப்பாரோ அதே மாதிரி இந்த படம் ட்ரெய்லரை பார்க்கும்போது ஒரு ஆடியபிள் எலியூஷன் அப்படின்ற சயின்ஸாக ஒரு ஹாரர் தன்மையுள்ள அமானுஷ்யமா அப்படின்னு ஆடியன்ஸுக்கு எதிர்பார்ப்பை உண்டாக்குற வகையில் அமைஞ்சிருக்கு இந்த ட்ரெய்லர். படம் ரிலீஸ் ஆனதும் அந்த படத்தை பற்றியும் ஒரு டீட்டெயில் அனாலிசிஸ் வீடியோ கண்டிப்பாக போடலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் இயக்குனர் அறிவழகன் அவர்கள் இயக்கத்தில் வெளியான ஈரம், வல்லினம், Kuttram 23 படங்களை பற்றி தனித்தனியாக அனாலிசிஸ் பண்ண வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கிறோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். ஸோ இதுதான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்ச இயக்குனர் அறிவழகன் அவர்களுடைய சினிமா பயணம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் seven minute info சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குறிப்பாக அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.